ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் ஜாக்கெட்டோட முன்கழுத்து எப்படி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக நம்ம வெட்டுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம ஜாக்கெட் எப்படி தான் தைச்சாலும் இந்த முன்கழுத்து மட்டும் எங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பே வர மாட்டேங்குது, குறுகலாக வருது அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நான் அதுக்கான வீடியோ தான் இதை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எல்லாத்துக்குமே பிரயோஜனமாக இருக்கும். ஜாக்கெட்டுக்கு நம்ம முன்பக்கம் வரைஞ்சி வச்சுருக்கோம், அதாவது பேக் சைடு, அதாவது பின்பக்கத்தை போட்டு நம்ம முன்பக்கம் வரைவோம் இல்லையா? முன்பக்க உயரம் வந்து முன்பக்க உயரம் 11.5 இருந்தது, ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்க்குறோம், 12.5. பாடி அகலம் வந்து 11, 10 ப்ளஸ் 1, 1 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு, அதாவது நம்ம பின்பக்கத்தை போட்டு உயரத்தை மட்டும் குறிச்சிட்டு நம்ம வரைஞ்சிட்டு முன்பக்க கழுத்தை குறிப்போம். நான் ஏற்கனவே வந்து நிறைய வீடியோஸ் உங்களுக்கு முன்பக்கம்லாம் எப்படி வெட்டுறதுன்னு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். பாருங்கள், முன்கழுத்து இறக்கம் வந்து 6 இன்ச்சு. இந்த 6 இன்ச்சு வர்ற இடத்துல குறிச்சிட்டு இந்த சைடில் நம்ம கழுத்து அகலத்தை இந்த சைடை நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிறோம். போட்டுட்டு இங்கே கழுத்து அகலம் சரியாக நம்ம வச்சுருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த அளவு சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கழுத்து நீங்கள் முன்பக்கம் வரைகிறப்ப அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் இந்த கோடை வந்து இந்த கழுத்தகலத்தை எடுக்காமல் இந்த கோடை கிராஸாக வெட்டி வரைஞ்சி கழுத்தை வெட்டிட்டிங்கன்னா கழுத்து வந்து ரொம்ப குறுகலாக போயிடும். இப்போ இதே கழுத்தகலம்லாம் இருக்குது, இப்படி வரைஞ்சுமே எங்களுக்கு கழுத்து குறுகலாக தான் வருது. முன்னாடி நல்லா ரவுண்ட் ஷேப்பாக நல்லா அழகாக ரவுண்டாக பெருசாக வரணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி இந்த கழுத்தகலம் 3 தான் வைக்கிறோம். அப்படி இருந்துமே கழுத்து வந்து குறுகலாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாருங்கள், இந்த உள்ளேருந்து இந்த கழுத்தகலம் 3 இங்கேருந்து குறிச்சிருக்கோம் இல்லையா, இதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக நம்ம குறிக்கிறோம். குறிச்சிட்டு இது வந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கழுத்தகலம் 3 வச்சு இந்த டீப் நெக் வரைஞ்சுமே எங்களுக்கு வந்து குறுகலாக தான் இருக்குது, இன்னும் நல்லா வந்து ரவுண்ட் ஷேப் வரணும், விரிவாக இருக்கணும் முன்பக்கம் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த இதை இங்கே மேலே அதே அளவில் வச்சுக்கணும். கீழே மட்டும் நம்ம அகலத்தை கூட்டியிருக்கோம், கழுத்து அகலத்தை. இது வந்து இப்படி வச்சு இப்படி கூட்டிடுறோம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து அரை இன்ச்சு எடுத்துக்கலாம் அல்லது முக்கால் இன்ச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது. அப்போ வந்து உங்களுக்கு டீப்பாக ரவுண்டாக வராது. நல்லா அரை இன்ச்சு நான் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த கார்னர்லேருந்து அரை இன்ச்சு எடுத்துக்கிறோம், குறிச்சிடுறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வரைகிறப்ப முன்கழுத்து அகலமாக நல்லா ரவுண்ட் ஷேப்பாக எங்களுக்கு வரணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கழுத்து வெட்டையில் இந்த உள் கோடை தான் அப்படியே வெட்டிட்டு வந்து இந்த இடத்துல மட்டும் நம்ம வெட்டலாம். இப்போ முன்கழுத்து நம்ம இந்த அளவுக்கு வெட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நம்ம கட்டிங்லேயே வந்து இந்த மாதிரி கட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து தைக்கையிலையும் தச்சு போடையிலையும் வந்து ஜாக்கெட் வந்து முன்பக்க கழுத்து வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பாக குறுகலாக இல்லாமல் அழகாக வரும். இப்போ இதே மெத்தடில் நீங்களும் கட் பண்ணி தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும் முன்கழுத்து. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.